சுத்தமா இருந்துச்சு. அப்படின்னா ஆண்டவர் நிறைய டைம் எச்சரிக்கிறார். நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் முதல் முதலிலே அபிஷேகம் பண்ணின சவுல் ராஜாவை குறித்து நம்ம வாசிக்க போறோம். இந்த சவுல் ராஜாவை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவன் என்ன தேட போறான் அப்படின்னு சொன்னா, கழுதையை, காணாமற் போன கழுதையை தேடி போறான் பாருங்களேன். அப்படியா அந்த ராஜாவாக அவனை அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சவுல் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, பென்யமீன் கோத்திரத்திலே என்னுடைய கோத்திரம். நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தினுடைய 1வது வசனத்தை வாசிப்பீர்களானால், பென்யமீன் கோத்திரத்திலே கீஸ் என்னும் பேருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பென்யமீன் கோத்திரனாகிய அபியாவின் மகனான பேகோரத்துக்கு பிறந்த சேரோரின் புத்திரனாகிய அபியேலின் குமாரன். அடுத்த 2வது வசனத்தை வாசிக்கலாம். அவனுக்கு சவுல் என்னும் பேருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான். இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழ் இருக்கத்தக்கதாய் உயரம் உள்ளவனாய் இருந்தான். சவுலின் தகப்பனாகிய கீசுனுடைய கழுதைகள் காணாம போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதையை தேட புறப்பட்டு போ என்றான். கவனிங்க, தன்னுடைய மகனை வந்து தன்னுடைய தகப்பனார் எதற்கு அனுப்பி விடுறார் அப்படின்னு சொன்னா, காணாமல் போன தன்னுடைய கழுதையை தேடுவதற்காக அனுப்பி விடுறார். அப்போ ஒரு கழுதை வந்து தன்னுடைய வீட்டுல காணாம போன உடனே அந்த கழுதை காணாம போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவிற்கு அந்த குடும்பம் இல்லை. அந்த குடும்பம் அவ்வளவு வந்து கீழே இருக்குது. அந்த கழுதைக்காக அந்த குடும்பம் வந்து பரிதபிக்கிற நிலைமையில தான் அந்த குடும்பம் இருக்குது. அதே வசனத்தை தான் வேதம் சொல்லுகிறது. அவனை அபிஷேகம் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, பென்யமீன் கோத்திரத்திலே என்னுடைய கோத்திரம் மிகவும் சிறிய, அப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து கர்த்தர் சவுலை ராஜாவாக ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். அவனுக்கு கிருபைகள் எல்லாம் ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவர் அவனை அங்கீகரித்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனுக்கு பலன் கொடுத்தார். ஆனா இவனுடைய வாழ்க்கை என்னன்னா, இவனுடைய ஆரம்பத்தை போல அவனுடைய வாழ்க்கையை அவன் கொண்டு போகாம இடையில தடுமாறிட்டான். நிறைய இடத்துல கீழ்ப்படியாம போயிட்டான். அவன் வந்து அவனுக்கு மனம் திரும்புவதற்காக ஆண்டவர் வந்து நிறைய வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிறார். இல்ல, நீ போயிட்டு இருக்கிறது தவறு, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி கீழ்ப்படியாம இருக்கிற, இது தண்டனைக்குரிய குற்றம். எத்தனையோ சொன்னதுக்கு பிற்பாடும் இந்த சவுல் என்ன பண்ணலைன்னா மனம் திரும்புவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கல. இதனுடைய விளைவை குறித்து நீங்க வாசிங்க. நம்பர் 1, முதலாவதாக வாசிக்கலாமா?
ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை, குழந்தை அங்கே எடுத்து, 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தினுடைய 14, 15, 16வது வசனத்தை வாசிக்கலாமா? கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டு இருந்தது. அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே, சுரமண்டம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை தேடும்படி. அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உம்மேல் இறங்குகையில் அவன் உன் கையினால் அதை வாசித்தால் உமக்கு சவுக்கியம் உண்டாகும் என்றார்கள். நல்லா கவனிச்சுங்க, என்னை எல்லாருமே கவனிங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சில காரியத்தை குறித்து ஆண்டவர் மனம் திரும்புவதற்கு உங்களை சொல்லும் போது நீங்க அந்த காரியத்துல என்ன பண்ணிடணும்னா மனம் திரும்பிடணும். மனம் திரும்பிடணும். வேண்டாம், இது குற்றம், நீர் பாவம் செய்கிறீர். இந்த சவுல் மனம் திரும்பாம பலி செலுத்துகிறான், மனம் திரும்பல. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் கர்த்தருக்கு பயப்படுதலே உத்தமம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எப்பா நீ மனம் திரும்பாம உன்னுடைய காணிக்கை எனக்கு வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா. பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதல் என்ன குறைஞ்சதுன்னு நினைக்கிறியா? முதல்ல கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் எச்சரிக்கிறார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த குடும்பத்திலேயே, பென்யமீன் குடும்பத்திலேயே தேவனுடைய ஆவியை பெற்ற ஒரு மனுஷன் யார் அப்படின்னா சவுல். ஆனால் இவன் மனம் திரும்பாத பட்சத்திலே என்ன இங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, அவனுக்குள்ளே இருந்த தேவ ஆவியானவர் அவனிலிருந்து எடுக்கப்பட்டு இப்ப அவனுக்குள்ள என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணுகிறது. நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க மனம் திரும்பாவிட்டா நமக்கு வருகிற முதல் ஆபத்து என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நம்மை விட்டு என்ன பண்ணிடுவாராமோ சொல்லுங்க.
ஆண்டவர் நம்மளை விட்டு விலகிடுவார். ஆண்டவர் நம்மை விட்டு விலகிடுவார். ஆண்டவர் விலகினதற்கு பிற்பாடும் 25 வருஷம் இவன் ராஜாவா தான் இருந்தான். ஆண்டவர் இவனை விட்டு விலகினதுக்கு பிற்பாடும் இவன் யுத்தத்திற்கு போனான். ஆண்டவர் இவனை விட்டு விலகினதற்கு பிற்பாடும் இவன் பலி செலுத்துறதுக்கு போனான். ஆண்டவர் இவனை விட்டு விலகினதற்கு பிற்பாடு அவனுடைய ஊழியமோ அவனுடைய ராஜ்யபாரமோ போல. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு நிறைவு இருக்கு பாருங்களேன், அந்த நிறைவு அவனை விட்டு போயிருச்சு. இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இல்லாம உங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்து கிடைச்ச பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் இல்லாம உங்களுக்கு